Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு அருமையான வீடியோங்க. நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, கழுத்தில், மூக்கில், பார்த்திங்கன்னா முகத்தில் எல்லா பக்கமுமே நல்ல ஒரு பெரிய பெரிய மருகாக வருதுங்கக்கா, நிரந்தரமாக வந்து உதிர்றதுக்கு ஒரு டிப்ஸு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வீடியோவே ரொம்ப சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற ஒரு ஹோம் ரெமடியை வச்சு சூப்பராக வந்து நிரந்தரமாக நம்ம இந்த மருகை வந்து நம்ம கழுத்தில், இந்த காதில், கையில் எல்லா பக்கமுமே இந்த மருகு வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. இதை சூப்பராக வந்து உதிர வைக்க போகிறோம். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே நாளில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு உதிர்ந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நம்மளுக்கு வந்து வரவே வராது. இதை வந்து நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் வந்து ஒவ்வொரு சொட்டு வந்து மருகு மேலே அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வெது வெதுப்பான தண்ணி வச்சு தொடச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டே நாளில் இருக்கிற இடம் தெரியாமல் மாயமாக மறைஞ்சிரும் மருகு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய கடுசாக இருந்தாலும் அந்த மருகு வந்து கண்டிப்பாக உதிர்ந்துடும். அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் ஒரு ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி வச்சு சூப்பராக இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2-3 விதமாக வந்து நம்ம மருகுக்கு போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், அதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். லைட்டாக இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். நிறையா காசு செலவு பண்ணி நம்ம போட்டாலுமே சில ரெமடிஸ் எல்லாம் வந்து கேட்காது, மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு வந்து அந்த வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு செம்மையாக பார்த்திங்க அப்படின்னா ஹோம் ரெமடி ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் அப்படியே மருகு மேலே தடவுனீங்கன்னா 2 நாள் ஆட்டோமேட்டிக்காக அதே உதிர்ந்துடும். வலி இல்லாமல் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கும். இப்போ இந்த ஹோம் ரெமடி என்ன வச்சு எப்படி செஞ்சுருக்கோம், எப்படியெல்லாம் அந்த மருகு மேலே நம்ம அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு பாருங்கள் இந்த மாதிரி வந்து மருகு தொல்லை முகத்தில், கழுத்தில் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த தொல்லை அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய நிறைய மருந்து வந்து நம்ம போட்டிருந்தாலும் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்துகிட்டே இருக்குதுக்கா, எங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நேச்சுரலாக இது 2 நாளில் உங்களுக்கு வந்து சூப்பராக உதிர்ந்துருங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து நீங்கள் வீட்லேயே வந்து ரெடி பண்ணி போடலாம். இந்த மாதிரி வந்து பாருங்கள், மாதிரி இருக்கிற இடத்துல இது கழுத்தில் நான் காமிக்கிறேன், இது முகத்தில் எங்கே வேணாலும் விரலில் எல்லா சைடுமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மருந்தை வந்து ரெடி பண்ணி போடுங்க. 2 நாளில் இருக்கிற இடம் தெரியாமல் உதிர்ந்துரும். இன்றைக்கி இதோட வீடியோ தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க வில்லேஜ் சுவை அருவியில் இன்றைக்கி வீடியோ போட்டு திரும்பவும் உங்களோட ஆதரவுகளை திரும்ப கொடுக்குமாறு ரொம்பவுமே வந்து நம்ம கேட்டுக்கிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதுக்கு முக்கியமான பொருளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் தாங்க தேவை நம்மளுக்கு. ஒரு சின்ன சைஸ் வந்து வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பீட்ரூட் துருவுறோம் இல்லையா, அதில் வந்து நான் துருவி எடுத்து இந்த வெங்காய சாறை வந்து நான் எடுக்க போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு துருவி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா சின்ன மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் அடித்து இதோட வெங்காய சாறை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை இதில் துருவி எடுத்துக்கலாங்க. துருவுனீங்கன்னா பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு சாறு வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு வெங்காயம் எடுத்திங்கன்னா போதும், சாறு வந்து கம்மியாக தான் கிடைக்கும் நம்மளுக்கு, கொஞ்சமாக இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக ஒரு வெங்காயம் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதையே வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சல்லடையிலையோ இல்லை ஒரு துணியிலையோ வச்சு பிழிஞ்சிங்க அப்படின்னா அதோட சாறு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சின்னதாக இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து சல்லடையில் இதை ஃபுல்லாக வந்து இந்த வெங்காயத்தால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணோம்னா கொஞ்சம் சாறு கிடைக்கும் நம்மளுக்கு. பார்த்திங்களா, ஒரிஜினலாக ரொம்ப சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து உங்களுக்கு ஈஸி தான். மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி துருவி எடுத்திங்கன்னா சாறு பூரா வந்துடும் நம்மளுக்கு. நல்லா ஒரு வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு அந்த வெங்காய சாறு வந்து நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம அதெல்லாம் சாறு சுத்தமாக பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த சக்கையெல்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த சக்கை வந்து நம்மளுக்கு தேவைப்படாதுங்க, இது எடுத்து வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு இந்த வெங்காய சாறு வந்து கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து நீங்கள் ஒரு 2 நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் 2 நாளைக்குங்கிறத ஒரு 3 நாள் தொடர்ந்து வைங்க. 2 நாளில் வந்து நம்மளுக்கு இது உதிர்ந்துடும். நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு வந்திருக்கு. சுத்தமான இந்த மாதிரி வெங்காயச்சாறை தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம் தாங்க. இந்த சூடம் வந்து ஒரு 2 சூடம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து பொடி பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து வெங்காய சாறில் நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து மஞ்சள். மஞ்சள் வந்து எந்த மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் கையில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா எல்லார் வீட்லேயுமே நம்மளுக்கு இருக்கும். அந்த சோடா உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு இதில் போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கல்லுப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பு ஒரு 2-3 உப்பு எடுத்து நல்லா நுணுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. அதுவுமே நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு உதிர்ந்து விழுந்துரும், சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ரெமடி வந்து இது ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு காட்டன் பஞ்சில் டிக் பண்ணி ஒரு 2 நாளைக்கு நைட்டு தூங்குறப்போ தூங்க போவோம் இல்லையா, அப்போ வந்து நல்லா அதை சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மருகு இருக்கிற இடத்துல நல்லா டிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா 2 நாளில் இருக்கிற இடம் தெரியாமல் நல்லா உதிர்ந்துருங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த விரலில் எல்லா பக்கமே அந்த மருகு இருக்கிற அந்த இது ஜாயிண்ட் தெரியும். இது எந்த இடத்துல இந்த மருகு வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பாருங்க, நல்லா ஒரு சூப்பரான ரெமடி வந்து கிடச்சிருச்சு. இது சுத்தமாக நம்ம இந்த வெங்காய சாறு வச்சுருக்கிறதுனால இது கெட்டு போகாதுங்க. ஒரு 3 நாளைக்கு இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எடுத்துகிட்டு இப்போ அந்த மருகு இருக்கிற இடத்துல நம்ம அந்த மருகு மேலே டிக் பண்ணி வச்சோம் அப்படின்னா 2 நாளில் உங்களுக்கு மருகு வந்து நல்லாவே சூப்பராக வந்து உதிர்ந்து விழுந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம மருகு இருக்கு இல்லையா, இந்த மருகு மேலே என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள் அந்த சைடு எல்லாம் சுற்றி இதெல்லாம் அப்படியே வந்து இதை டிக் பண்ணி விடுங்க.
கையில் டிக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் பஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அந்த சைடு ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த உப்பு வந்து நம்மளுக்கு அந்த பெரு பெருன்னு ஒரு மாதிரி இருக்கும். அப்படியே வந்து ஸ்க்ரப் பண்ண மாதிரி இந்த மாதிரி பண்ணி விட்டுங்க. பண்ணி விட்டீங்க அப்படின்னா பண்ணி விட்டு நைட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு வெது வெதுப்பான தண்ணியில் வந்து கழுவிடுங்க. இப்படியே வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 நாள் 2 நாள் வந்து பண்ணினீங்கன்னா எவ்வளோ பெரிய மருகாக இருந்தாலும் கீழே விழுந்துடும். எந்த ஒரு பைசா செலவு இல்லாமல் வீட்டு வைத்தியத்தில் செம்மையான ஒரு ரிசல்ட்டு. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து கை கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெமடி வந்து ரெடி பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது ரிசல்ட் எப்படின்னு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.